Viduthalai part 2 trailer வெளியானதும் போதும் vijay ரசிகர்கள் இயக்குனர் vetrimaran ஐ சமூக வலைத்தளங்களில் நைய புடைத்து வருகின்றனர். திமுகவிற்கு எதிராக அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறார் என்ற காரணத்தால் இத்தனை நாட்களாய் அவர் இருந்த சினிமா துறையை வைத்தே அவரை அடிக்க தொடங்கியுள்ளது திமுக என தவெக தொண்டர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் திருவள்ளுவர், அம்பேத்கர், பெரியார், காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் உட்பட 6 பேர் அரசியல் வழிகாட்டிகள் என்று vijay அறிவித்திருந்தார். இந்த தலைவர்களின் கொள்கை அடிப்படையில் கட்சி செயல்படும் என அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ கொள்கையாக மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை அறிவிக்கப்பட்டுள்ளது என்று vijay அறிவித்தார். இத்துடன் விட்டாரா என்றால் அதுதான் இல்லை. இந்த இடத்தில்தான் திமுகவுக்கு சிக்கல் எழுந்தது. யார் அரசியலுக்கு வந்தாலும் இவர்கள் கலர் பூசுகிறார்கள். நீ பாசிசம், நீ அது, நீ இது என்று கலர் அடிக்கிறார்கள். எனக்கு கலர் அடிக்க முடியாது, அவர்கள் பாசிசம் பேசுகிறார்கள் என்றால் நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பினார். நேரடியாக திமுகவை vijay தாக்கியதும் போதும் உடன்பிறப்புகள் விஜய்க்கு எதிராக களத்தில் இறங்கி அடித்தனர். இத்தோடு போகுமா என்று பார்த்தால் அடுத்ததாக சினிமா துறையை வைத்தே விஜயை தாக்க வேண்டும் என்று ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு களமிறங்கி இருக்கிறது திமுக என்று தவெக தரப்பு குற்றம் சாட்டுகிறது. இந்த விஷயத்தை நிரூபிக்கும் விதமாக சமீபத்தில் வெளியான Viduthalai part 2 ட்ரெய்லரில் வந்த கருத்துக்கள் தவெக தொண்டர்களின் குற்றச்சாட்டை உண்மை என்று சொல்லும் விதமாக இருக்கிறது. vetrimaran இயக்கத்தில் vijay sethupathi நடிப்பில் வெளிவர இருக்கும் இந்த படத்தில் குறிப்பிட்ட ஒரு டயலாக் கொளுத்தி போட்டுள்ளது என்றே சொல்லலாம். தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவார்கள், அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது என்ற வசனம் விஜயின் அரசியல் கொள்கையை விமர்சனம் செய்வதாக தவெக தரப்பினர் குற்றம் சாட்டுகின்றனர். இத்துடன் இல்லாமல் என்னை மாதிரி ஒருத்தன் தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தால்தான் உன்னை மாதிரி ஒருத்தன் இன்னைக்கு இங்கு உட்கார்ந்திருக்க முடியும் என திமுக முன்னாள் முதல்வர் கருணாநிதியை புகழ்ந்து இந்த வசனம் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த விஷயத்தில் வெறித்தனமாக களமிறங்கிய தவெகவினர் திமுக, vetrimaran, vijay sethupathi என ஒருத்தரையும் விடாமல் சமூக வலைத்தளங்களில் கிழித்து தொங்கவிட்டு வருகின்றனர். வளர்த்த கடா மார்பில் பாயுதா என திமுக ஒரு பக்கம் vijay தரப்பை நக்கலடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த மத்தவங்க பின்னாடி மத்தவங்க கூட நிக்கிறவங்கள பார்த்து சொல்ற மாதிரி நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது. நம்மளுடைய கொள்கை கோட்பாடுகளையும் வழிகாட்டி தலைவர்களையும் மனசுல நிறுத்தி நாம செயல்படுறத பார்த்து இவங்க வேகமானவங்க ஆனா விவேகமானவங்கன்னு சொல்லணும். எல்லாரும் அப்படி சொல்ல வைக்கிற மாதிரி நாம செயல்படணும். எஸ், சொல்லல முக்கியம், செயல் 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 தான் முக்கியம். At any cost, no truce and no compromise in our political war. நம்மளோட அரசியல் போரில் கொள்கை கோட்பாடுகளில் சமரசத்துக்கோ சண்டை நிறுத்தத்துக்கோ எப்போதும் இடமில்லை.